அனைவருக்கும் வணக்கம். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ரெண்டு ஏழு உங்கள் ஜாதகத்தில். ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி, லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், லக்னத்துக்கு ஏழாம் இடம், இந்த இடங்கள் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். ரெண்டாம் பாவமும் கெட்டு அந்த பாவ அதிபதியும் கெட்டுவிட்டால் காரகிரகமான சுக்கிரனும் காரகிரகமான செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டுச்சுன்னா, ஆணுடைய ஜாதகமாக இருந்தால் ரெண்டு ஏழு கெட்டு சுக்கிரன் கிடக்கூடாது, பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தால் ரெண்டு ஏழு கெட்டு செவ்வாய் கிடக்கூடாது. இந்த அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு திருமண வாழ்வியில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கும் அப்படிங்கிறத மறக்க முடியாது, மறுக்க முடியாது. இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.